ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. வழக்கம் போல் ஒரு நல்ல பதிவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். பாம்புனா உங்களுக்கு ரொம்ப பயமா? என்ன மாமி, பாம்புனா படையும் நடுங்குமே, நாங்கள் ஏமாத்துறோம் அப்படிங்கிறீங்களா? சர்ப்ப பயத்தை போக்கக்கூடிய மனசா தேவியோட இந்த கதையை பக்தியோட கேளுங்க. இந்த பதிவோட இறுதியில் நான் சொல்லி இருக்கிற 12 நாமாக்களை தினமும் பக்தியோட சொல்லுங்க. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் வம்சத்துக்கே சர்ப்ப பயம் இருக்காது. சர்ப்பத்தினால் தொந்தரவோ தோஷமோ வராது. இதை நான் சொல்லலைங்க, ஸ்ரீ தேவி பாகவதம் சொல்லுது. நாகதேவதையாக கருதப்படும் மனசா தேவியை நம்ம நாட்டில் வங்காளத்திலையும் இதர வடகிழக்கு மாநிலங்களிலும் வழிபட்டு பூஜை செய்கிறாங்க. பூமியில் உள்ள பாம்புகள் அனைத்தையும் மனசாதேவி தான் கட்டுப்படுத்துகிறார் அப்படிங்கிற நம்பிக்கை அங்கே இருக்கு. அவரை வழிபட்டால் பாம்புக்கடி குணமாகும் என்று இன்றும் நம்பப்படுகிறது. கருவளத்திற்காகவும் மக்கள் மனசாதேவியை வழிபாடு செய்வது உண்டு. அதனால பக்தி நிரம்பின மனசோட மனசாதேவி கதையை தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். ஒரு சமயம் கஷ்யப முனிவர் பிரம்மனுடன் ஆலோசித்து அநேக மந்திரங்களை சிருஷ்டி பண்ணினார். பிரம்மனுடைய உத்தரவுப்படி அந்த பீஜ மந்திரங்களுக்கு தகுந்தாற் போல ஒரு தேவிய மனசால சிருஷ்டித்தார். அதனால் அவளுக்கு மனசாதேவி என்று பெயர் வந்தது. மனசாதேவி கைலாயத்தை அடைந்து 1000 தேவ வருஷம் சிவனை பக்தியுடன் பூஜை செய்து வந்தாள். அதனால் சந்தோஷமடைந்த சிவன் அவளுக்கு மிகுந்த ஞானத்தை கொடுத்தார் மற்றும் கிருஷ்ண மந்திரத்தை உபதேசித்து பூஜா விதியையும் கூறி புஷ்கர சேத்திரம் சென்று தவம் செய்யுமாறு சொன்னார். மனசாதேவி புஷ்கர சேத்திரம் சென்று 3 யுகம் தவம் செய்து கிருஷ்ணரை தரிசித்து அவருடைய அருள் பெற்றாள். 3 யுகங்கள் கட்டை போல கிடந்து தவம் செய்ததால் பரமாத்மா அவளை ஜரத்காரு என்று பெயரிட்டு அழைத்தார். காரணமில்லாமல் கிருஷ்ண பரமாத்மா பெயர் சூட்டுவாரா? கதையை தொடர்ந்து கேளுங்கள். ஜரத்காரு என்று ஒரு முனிவர் இருந்தார். அவர் திருமணத்தை விரும்பாமல் பிரம்மச்சாரியாக தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வந்தார். ஒரு நாள் ஒரு வனத்தின் வழியே அவர் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு இடத்தில் அவருடைய பித்ருக்கள் பாழும் கிணற்றில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார். அவர்கள் ஜரத்காருவை பார்த்து வேதனையோடு, ஹே குமாரா, எங்கள் நிலைமையை பார்த்தாயல்லவா? நீ பிரம்மச்சாரியாக திரிந்து கொண்டிருக்கும் வரையில் எங்களுக்கு விமோச்சனம் இல்லை. உத்தம குலத்தில் பிறந்த பெண் ஒருத்தியை மணந்து கொண்டு புத்திரப்பேறு அடைந்தால் எங்களுக்கு நற்கதி கிடைக்கும். இந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு ஸ்வர்க்கத்தை அடைவோம் என்று சொன்னார்கள்.
அதை கேட்ட ஜரத்காரு, பெரியோர்களே, எனக்கு வரவிருக்கும் பெண் என் பெயரையே உடையவளாகவும் என் விருப்பம் போல் நடக்கக்கூடியவளாகவும் அவளை தேடி நான் செல்லாமல் என்னை தேடி அவள் வருவதாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருப்பின் நான் திருமணம் செய்வேன் என்று சொல்லிவிட்டு தன் வழியே போய்விட்டார். காலம் போட்ட கணக்கின்படி காரண காரியங்களோடு உயிர்களை படைக்கும் பிரம்மாவின் கட்டளைப்படி பரமாத்மாவால் பெயர் சூட்டப்பட்ட ஜரத்காரு என்னும் மனசாதேவி அந்த முனிவரை தேடிச் சென்று மணந்து ரிஷி பத்தினியானாள். ஆனால் முனிவர் ஜரத்காரு ஒரு நிபந்தனையுடன் மனசாதேவியை மணந்து கொண்டார். அதாவது என்றைக்கு மனசாதேவி தனது கோபத்திற்கு ஆளாகிறாளோ அன்றைக்கு அவளை விட்டு பிரிந்து விடுவேன் என்று நிபந்தனை விதித்து திருமணம் செய்து கொண்டார். மனசாதேவியாகிய ஜரத்காருவும் தன் கணவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்து அவரது தவத்திற்கு உதவி புரிந்து வந்தாள். ஒரு நாள் பிற்பகல் நேரத்தில் நீண்டகால தவத்தின் காரணமாக முனிவர் சிறிது களைப்படைந்தார். மனைவியை அழைத்து, நான் தூங்கப் போகிறேன், எக்காரணம் கொண்டும் என்னை எழுப்பாதே என்று கூறினார். மனைவியின் தொடையில் தலை வைத்து நித்திரை செய்யலானார். சந்தியா காலம் வந்தது. முனிவர் நித்திரையிலிருந்து எழவில்லை. கணவர் சந்தியா கால அனுஷ்டானங்களை செய்ய வேண்டுமே. கவலை கொண்டாள் மனசாதேவி. கணவரை எழுப்பினால் அவரது கோபத்துக்கு ஆளாகி அவர் நம்மை விட்டு பிரிந்து விடுவாரே. ஆனால் எழுப்பாவிட்டால் கணவரது தர்மத்திற்கு கேடு வருமே என்று கவலை கொண்டாள். கடைசியில் கணவரது அனுஷ்டானங்கள் தடைப்படக்கூடாது என்று அவரை எழுப்பிவிட்டாள். எதிர்பார்த்தபடியே முனிவர் கடும் கோபம் கொண்டார். அபச்சாரம் செய்துவிட்டாய் என்று கடிந்து கொண்டார். ஆனால் ஜரத்காரு கணவனுடைய பாதங்களில் நமஸ்கரித்து, சுவாமி, உங்களது தர்மத்திற்கு பங்கம் வந்துவிடக்கூடாதே என்றுதான் உம்மை எழுப்பிவிட்டேன், என் குற்றத்தை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டினாள். ஆனால் முனிவருடைய கோபம் தீரவில்லை. அப்போது சூரியன் சந்தியாதேவியோடு அவர் முன்பு தோன்றி அவரை சாந்தப்படுத்தினான். முனிவரும் சாந்தமடைந்தார். இருந்த போதிலும் தன் மனைவி தன்னுடைய கோபத்திற்கு எப்போது ஆளாகிறாளோ அப்போதே அவளை விட்டு பிரிந்து போய்விடுவதாக ஏற்கனவே அவர் உறுதியாக சொல்லியிருந்தார் அல்லவா? அதனால் அவளை விட்டு பிரிந்து செல்ல எண்ணினார். மனசாதேவியாகிய ஜரத்காரு மிகவும் வருந்தி மும்மூர்த்திகளையும் தன் தந்தையான கஷ்யபரையும் நினைத்தாள். அவர்கள் அப்போதே அவள் முன்பு தோன்றினார்கள். நடந்ததை அறிந்த பிரம்மன் விஷ்ணுவை பார்த்து, ஹே பரந்தாமா, ஜரத்காரு முனிவர் செய்ய இருக்கும் காரியம் எந்த விதத்தில் நியாயமாகும்? இவளுக்கோ புத்திரப்பேறு இன்னும் ஏற்படவில்லை. அதற்குள் இவளை விட்டு அவர் பிரியலாமா?
புத்திரப்பேறு கிடைக்கும் முன்னே மனைவியை விட்டு செல்பவனின் புண்ணியமெல்லாம் சல்லடையில் நீர் ஒழுகுவது போல வீணாகிவிடுமே என்றார். அதை கேட்ட ஜரத்காரு முனிவர் தம்முடைய மனைவியை நெருங்கி அவளுடைய நாபியை தொட்டு, மனசா, உனக்கு புத்திரன் உண்டாவான். அவன் சிறந்த ஜிதேந்திரியனாகவும் தர்மிஷ்டனாயும் பிராமண சிரேஷ்டனாயும் தபஸ்வியாயும் ஈஸ்வர பக்தி உள்ளவனாயும் இருப்பான். அவனால் நம் குலம் கடைத்தேறும். அவன் பிறந்ததும் பித்ருக்கள் மிக சந்தோஷமுடைவார்கள். நல்லொழுக்கமுடைய ஸ்திரீயே, நீ பரமாத்மாவை நினைவில் கொள். பரமாத்மாவை நினைப்பதுதான் ஞானம். அவன் நிர்குணன், பரபிரம்ம ஸ்வரூபி, பக்தர்களை கைவிடாதவன். அவனை சரணடைவாய். நான் இப்போது உன்னை விட்டு பிரிந்து செல்கிறேன். அந்த குற்றத்தை பொறுத்து கொள்வாய். நான் புஷ்கர சேத்திரம் சென்று தவம் புரிய போகிறேன். எனக்கு விடை கொடு என்றார். மனசாதேவி கணவனை நமஸ்கரித்து, சுவாமி, உங்களது விருப்பப்படியே நான் நடந்து கொள்கிறேன். ஆனாலும் நான் எப்போது உம்மை நினைக்கிறேனோ அப்போது நீங்கள் எனக்கு தரிசனம் தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டாள். முனிவரும் ஒத்துக்கொண்டார். பிறகு மனைவியிடம் விடைபெற்று புஷ்கர சேத்திரம் சென்றார். மனசாதேவி பக்தியோடு ருத்ரரை அடைந்தாள். பார்வதியும் பரமேஸ்வரனும் அவள் மீது இரக்கம் கொண்டு ஞான உபதேசம் செய்தனர். சிறிது காலத்திற்கெல்லாம் ஓர் சுபதினத்தில் மனசாதேவி என்கின்ற ஜரத்காரு ஒரு சத்புத்திரனை பெற்றாள். அவன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே பரமசிவனிடம் ஞான உபதேசம் அடைந்தவன் அல்லவா? அதனால் மிகுந்த ஞான பிரகாசனாய் விளங்கினான். அவனுக்கு ஆஸ்திகர் என்று பெயரிட்டு ருத்ரரே சகல வேதங்களையும் அத்தியனம் செய்து வைத்தார். ஆஸ்திகனும் புஷ்கர சேத்திரம் சென்று 3 லட்சம் வருஷங்கள் தவம் செய்து சிவனருள் பெற்றான். பிறகு மனசாதேவி தன் குமாரனை அழைத்து கொண்டு தன் தந்தையாகிய கஷ்யபரிடம் வந்தாள். அவர் மிகுந்த சந்தோஷத்துடன் அவர்களை வரவேற்று தம்முடன் இருக்கச் செய்தார். இவ்வாறு இருக்கும்போது அரசன் ஜனமேஜயன் தன் தந்தை பரீட்சித்துராஜன் தட்சகன் என்ற பாம்பு தீண்டி இறந்தார் என்பதை அறிந்து கோபம் கொண்டான். பாம்புகளை பழிவாங்க உத்துங்க முனிவரின் தலைமையில் ஒரு பெரிய சர்ப்ப யாகம் செய்தான். வேள்வியில் மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க பாம்புகள் தானாக யாகத்தீயில் வந்து விழுந்து மாண்டன. பரீட்சித்து ராஜனை கொன்ற தட்சகனும் மந்திரத்தால் இழுக்கப்பட்டான். பயந்து போன தட்சகன் இந்திரனை தேடி சரணடைந்தான். இதை ஞான திருஷ்டியால் அறிந்த உத்துங்கர் இந்திரனோடு தட்சகன் வந்த யாகத்தீயில் விழட்டும் என்று மந்திரங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்.
இந்திரன் மனசாதேவியை தேடி சரணடைந்தான். அவள் தனது குமாரன் ஆஸ்திகரை காட்டினாள். அவரும் யாகசாலைக்கு வந்தார். பரீட்சித்து அரசன் இறந்ததற்கு அவரது சாபமே காரணம் என்று விளக்கினார். யாகத்தை இத்துடன் நிறுத்தி கொள்ள வரம் கேட்டார். அரசனும் யாகத்தை நிறுத்தினான். தட்சகனும் உயிர் பிழைத்தான். தட்சகனும் தப்பிய மற்ற நாகங்களும் மனசாதேவியை துதித்தன. இந்திரனும் துதித்தான். சகல லோகத்தாரும் அவளை பூஜித்து கொண்டாடினார்கள். சர்ப்பங்களை ரட்சித்ததால் நாகேஸ்வரி என்று போற்றினார்கள். மனசாதேவியின் பூஜா விதியும் சோஸ்திரங்களும் சாம வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. ஜரத்காரு, ஜகத்கௌரி, மனசா, சித்த யோகினி, வைஷ்ணவி, நாகபகினி, சைவி, நாகேஸ்வரி, ஜரத்காரு பிரியா, ஆஸ்தீக மாதா, விஷஹரி, விஸ்வபூஜிதா என்ற இந்த 12 நாமாக்களை எவன் ஒருவன் பக்தியுடன் தினமும் ஜபிக்கிறானோ அவனை கண்டால் சர்ப்பங்கள் விலகி போய்விடும். அவன் வம்சத்திற்கும் சர்ப்ப பயம் இல்லை. சர்ப்ப பயம் நீக்கும் இந்த மனசாதேவியின் கதை ஸ்ரீ வியாச முனிவரால் எழுதப்பட்ட தேவி பாகவதத்தில் வரும் கதை. படித்தாலும் கேட்டாலும் பயன் தரக்கூடியது. கேளுங்கள், பயன் பெறுங்கள். எப்பவும் போல இந்த கதையும் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு நல்ல கதையோட நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ள சுமதி மாமி ஸ்டோரி சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.